சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் வாழலாம் என்று சொல்லி வைத்தார்களோ அப்படியெல்லாம் பூமியில் மக்களை வாழ வைக்க அரும்பாடாற்றியவர் அண்ணல் அம்பேத்கர் என சீமான் தெரிவித்துள்ளார். எப்போதும் கடவுள் பெயரை உச்சரித்த நீங்கள்தான் அயோத்தியில் தோற்றீர்கள் எனவும், அம்பேத்கர் பெயரை உச்சரித்தவர்கள்தான் அங்கு வென்றார் எனவும் தெரிவித்துள்ள சீமான், இப்பொழுது சொல்லுங்கள், நாங்கள் யார் பெயரை உச்சரிக்க வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பேசியதை காங்கிரஸ் கட்சியினர் வேண்டுமென்றே திரித்து பேசி வருவதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில், தாம் பேசியது என்ன என்பது குறித்து அமித்ஷா அவர்கள் தெளிவான விளக்கத்தை தந்திருப்பதாகவும், அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சாசனத்திற்கு எதிராக செயல்பட்டு வருவது காங்கிரஸ் கட்சிதான் எனவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.